மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு நாலு, ஏபிஏசி பிசி பாருங்கள் நாலு ரெண்டு ஆறு நாலு ஒன்பது அஞ்சு, எட்டு நாலு ஏழு நாலு ரெண்டு ஒன்பது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு நாலு, பி போர்டு ஆறு அஞ்சு, சி போர்டு எட்டு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு இருக்கலாம் நண்பா. போ பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு ஏழு மூணு நாலு அஞ்சு எட்டு ரெண்டு ஆறு நாலு நாலு எட்டு ஏழு ரெண்டு அஞ்சு எட்டு நாலு ரெண்டு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர்லேருந்து எடுத்திருக்கேன், நான் போடுற மெத்தட்லேருந்து எடுத்திருக்கேன் நண்பா. நேற்று போட்ட மெத்தடில் கம்பல்சரி ஆல் போர்டு இல்லைனா போர்டு கம்பல்சரினாலும் உங்களுக்கு வெற்றி அடைக்கும் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் எல்லாருமே கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து முடிஞ்ச அளவு வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. இப்போ வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகாமல் நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலுமே நம்ம லாஸ் ஆகாமல் வெற்றி எடுக்கலாம். அதே ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது மூணு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஒன்பது மூணு மூணு ஆறு மூணு ஒன்று நாலு எட்டு நாலு மூணு ஒன்று ஆறு. ஏ போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு ஜீரோ, பி போர்டு ஆறு மூணு, சி போர்டு ஏழு நாலு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு நாலு எட்டு ஒன்று ஜீரோ ஒன்று மூணு ஏழு அஞ்சு மூணு ஏழு மூணு ஆறு அஞ்சு ஏழு ஒன்று ஒன்பது நண்பா. எனக்கு ஏன்னா நான் மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கிறேன். எனக்கு எட்டு வருது மூணு வருது நண்பா. உங்கள் கணிப்பில் எட்டு வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், மூணு வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள். நேற்று நான் சொல்லியிருந்த மாதிரியே எட்டு நான் சொல்ல நான் சொன்ன நம்பர் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணிங்கன்னா கம்பல்சரி வெற்றி அடிக்கும் நண்பா. இருந்தாலுமே நம்ம கம்மியாக ப்ளே பண்ணிக்கங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் எப்பொழுதுமே ரெஃபர் பண்ணுறது எல்லாருக்குமே கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம நாலு ஷோவில் எனி டூ ஷோ அல்லது த்ரீ ஷோ ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு கம்பல்சரியான ஒரு வெற்றி எடுத்துடலாம். கம்மியாக ப்ளே பண்ணுற நண்பர்கள் எப்பொழுதுமே கம்மியாகவே ப்ளே பண்ணிங்க நண்பா. அதுதான் நண்பா நம்மளுக்கு ஒரு குறைஞ்ச அளவில் நம்மளுக்கு லாபமும். இப்போ நம்ம நஷ்டீடு பண்ணோம்னா கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணோம்னா நம்மளுக்கு போனால் நாளைக்கு நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு நண்பா. கொஞ்சம் அதிக அமௌண்ட்டு பண்ணோம்னா நம்மளுக்கு மனசு அதை போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம அப்படி தான். நான்லாம் பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணுறப்ப கம்மியாக ப்ளே பண்ணணும் நண்பா. இப்போ எனக்கு ஸ்ட்ராங்குன்னு தெரிஞ்சதுன்னா நான் கொஞ்சம் அதிகமாகவே ப்ளே பண்ணுவேன். அப்படி தான் நண்பா ப்ளே பண்ணிகிட்டு இருக்கேன். இது யார் யாருமே வந்து நஷ்டமாகாமல் கொஞ்சம் ப்ளே பண்ணலாம் நண்பா.
இப்படிதான் நண்பா போட்டுக்கிட்டு இருக்கிறேன். எட்டு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு அஞ்சு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஆறு மூணு ஒன்று எட்டு ஏழு ஏழு ரெண்டு எட்டு அஞ்சு ஒன்று ஆறு அஞ்சு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஏழு, பி போர்டு ரெண்டு ஒன்று, சி போர்டு ஆறு எட்டு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. கேரளாவில் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். மூணு எட்டு ரெண்டு மூணு ஆறு ரெண்டு ரெண்டு ஏழு எட்டு எட்டு ஏழு ஆறு ஒன்று மூணு எட்டு ஏழு ரெண்டு ஆறு நண்பா. ஷோ பொறுத்த வரைக்கும் எட்டு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஒரு வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.